ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல ஒரு கப் பாசிப்பருப்பு இருந்தால் போதும், நல்லா மொறுமொறுப்பாக காரசாரமாக ரிப்பன் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இதை செய்கிறதுக்காக ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். நான் வீட்டில் உள்ள ஒரு கிண்ணத்தை எடுத்துருக்கிறேன். அந்த கிண்ணத்துக்கு ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். பாசிப்பருப்பை நல்லா கழுவி எடுத்துட்டு இப்போ குக்கரில் மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஒரு 3 விசில் விட்டால் போதும். இது சூடோடு இருக்கும்போதே நல்லா கரண்டியை வச்சு மசிச்சுக்கலாம். இல்லைன்னா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு கூட அடிச்சுக்கலாம் தேவைப்பட்டால். எனக்கு நல்லாவே மசிஞ்சிருச்சு, அதனால் நான் மசிச்சே வச்சுக்கிறேன். நம்ம எந்த கப்புக்கு பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்புக்கு 4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது நல்லா காரசாரமாக இருக்கும். அதனால் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். அதோட கொஞ்சமாக எள்ளு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ரிப்பன் பக்கோடா நல்லா பூண்டு வாசனையாக இருக்கிறதுக்காக நான் ஒரு 10 பல் பூண்டை நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கிறேன். இதை நல்லா வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு அடித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம பாசிப்பருப்பு வேறு சேர்ப்போம், மாவு ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. இப்போ கடைசியாக உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். நான் பாசிப்பருப்புக்கும் சேர்த்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஆற வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பிசைஞ்சு பார்க்கலாம். தேவைப்பட்டால் அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ மாவு பிசைஞ்சு நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம முறுக்கு பிழிவோம் இல்லையா, அந்த அச்சில் ரிப்பன் பக்கோடாக்குள்ளே அச்சு போட்டுட்டு நம்ம எப்பவும் போல் முறுக்கு பிழிகிற மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே எண்ணெய் தடவிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதில் மாவு எடுத்து வச்சுட்டு நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் காய வச்சு பிழிஞ்சு விடலாம். இப்போ நான் ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம அச்சு குழலில் எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அதை ரிப்பன் பக்கோடா மாதிரி பிழிஞ்சு விட்டுறலாம். எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடாக இருக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கிட்டு இப்போ நம்ம ரிப்பன் பக்கோடாவை எடுத்துடலாம். இப்போ இது மாதிரியே நம்ம செஞ்சு வச்சுருக்கிற எல்லா மாவையுமே ரிப்பன் பக்கோடாவாக போட்டு எடுத்துக்கலாம். சுவையான ரிப்பன் பக்கோடா ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.